Hello friends, welcome to Madras family vlog. சனிக்கிழமையில மறந்து கூட இந்த 3 பொருட்களை வாங்கக்கூடாது, வீட்டில் கஷ்டம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 3 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வாரத்தோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு பெற்றதாக இருக்குது. இந்து மதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு உரிய நாளாக கருதப்படுது. அதே போல் வாரத்தோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நவ கிரகத்திற்கு உரிய நாளாகவும் கருதப்படுகிறது. சனிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே சனி பகவானுக்குரிய நாள் இல்லையா? அந்த நாளில் ஒரு சில மங்கள காரியங்கள் செய்வது அப்படிங்கிறது கூடவே கூடாது. அதே மாதிரி தான் சனிக்கிழமையில ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை, அதுவும் மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படும் பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வரோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரின் கோபத்திற்கு ஆளாகுவோம் அப்படின்னு சொல்லி கருதப்படுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் சனிக்கிழமையில வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில பொருட்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? அந்த மாதிரி பொருட்களை சனிக்கிழமைகள்ல தானமாக கொடுப்பது சனி பகவானின் பரிபூர்ண அருளை நம்மளுக்கு பெற்று தரும். சனிக்கிழமைகள்ல தவிர்க்க வேண்டியவை அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சில பொருட்களை சில குறிப்பிட்ட நாட்கள்ல வாங்குவதால் நல்ல பலன்கள் ஏற்படும். அதே சமயம் வாங்கக்கூடாத பொருட்களை வாங்குவதால் கெட்ட பலன்கள் கிடைக்கும். நிறைய பேருக்கு இதுல நம்பிக்கை கிடையாது. ஆனா நாள், திதி, நட்சத்திரம் இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நெருங்கி தொடர்பா இருக்கு இல்லையா? ஜோதிட சாஸ்திரப்படி சனிக்கிழமை அப்படிங்கிறது சனி பகவானுக்கே உரிய நாளாக கருதப்படுது. இது கெட்ட நாளாகவும் கருதப்படுது. இந்த ரீசன்னால தான் இந்த நாளில் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்குறது அப்படிங்கிறது துரதிருஷ்டமான பலன்களை தரும் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளை தவிர்க்க சொல்கிறாங்க. நவகிரகங்களில் ஒருவராக இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக சனி பகவான் பார்க்கப்படுகிறார். இவருடைய தீய பார்வைப்பட்டால் அரசன் கூட ஆண்டியாகி விடுவான் அப்படிங்கிறது பலரோட நம்பிக்கையா இருக்கு. இதனால தான் சனியோட ஆதிக்கம் நிறைந்த சனிக்கிழமைகளில் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்வதையும் மக்கள் தவிர்க்கிறார்கள். அப்படி சனிக்கிழமைகள்ல கண்டிப்பாக வாங்கக்கூடாத பொருட்களா எந்தெந்த பொருட்கள் சொல்லப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சனிக்கிழமைகளில் இரும்பு பொருட்கள் வாங்குவது தீய பலன்களை தரும். அதனால சனிக்கிழமையில இரும்பு தொடர்பான பொருட்களை வீட்டுக்கு வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. இரும்பு சனி பகவானுக்கே உரிய பொருளாக கருதப்படுது. இது குடும்பத்தில் உள்ளவர்களின் உறவுகள் மற்றும் ஒற்றுமையை பாதிக்கக்கூடும். அதனால இரும்பு தொடர்பான பொருட்களை சனிக்கிழமைகளை வீட்டுக்கு வாங்குறது அப்படிங்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. அதே சமயம் சனிக்கிழமைகளில் இரும்பு தொடர்பான பொருட்களை தானம் அளிப்பது அப்படிங்கிறது சனி பகவானுடைய பரிபூர்ண அருளை பெற்றுத்தரும். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்மளோட வீட்டுக்கு தான் வாங்கக்கூடாதே தவிர்த்து தானம் அளிப்பது ரொம்பவே சிறப்பான ஒரு செயல், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி சனிக்கிழமைகள்ல இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை தானம் செய்வது மூலயமா அதிர்ஷ்டத்தை தருவதோடு வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் நீங்கி தடைகள் எல்லாவற்றையும் நீக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக கருதப்படுது. சனிக்கிழமைகள்ல உப்பு வாங்குவது அப்படிங்கிறது மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தக்கூடியது.
கடன் சுமையை அதிகரிக்க செய்யும். மிகவும் பண கஷ்டத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக சனிக்கிழமைகளில் வீட்டுக்கு உப்பு வாங்கக்கூடாது. இந்த மாதிரி வாங்கிறதுனால மிகப்பெரிய பொருள் இழப்பு, நஷ்டத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உப்பு மகாலட்சுமிக்கு உரிய பொருளாக கருதப்படுது இல்லையா? கல்லுப்பை வெள்ளிக்கிழமைகளில் வாங்குவது மிகவும் சிறப்பான செயல். இதனால செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில நல்லெண்ணெய் போன்ற எண்ணெய்களை வீட்டுக்கு வாங்கி வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு வரோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை கண்டிப்பாக பாதிக்கும். மிக கொடிய நோய்கள் உங்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை அதிகரிக்கும். சனிக்கிழமைகள்ல எண்ணெய் வாங்கினால் அடிக்கடி தொடர்ந்து கடன் வாங்கும் நிலை ஏற்படும். ஆனால் சனிக்கிழமையில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது தோஷங்களை போக்க வல்லது. அதே சமயம் சனி பகவானுக்குரிய கருப்பு எள், எண்ணெய் ஆகியவற்றை சனிக்கிழமைகளில் தானமாக அளிப்பது மிகவும் சிறப்பான ஒரு செயல், நல்ல பலன்களை கொடுக்க வல்லது. அதனால் வீட்டுக்கு வாங்குறத தவிர்த்துட்டு தானம் செய்கிறத அதிகரிச்சுட்டா நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் தான் சனிக்கிழமைகளில் வீட்டுக்கு வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்னென்ன பொருட்கள் வாங்கக்கூடாது, எதற்காக வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசனையும் நான் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெட்ராஸ் ஃபேமிலி விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். டாடா, பாய்.